Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாம். சென்னைனா எப்போவுமே நம்ம ஒரு பரபரப்பான ஊர். எப்போவுமே அவங்க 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 வேலையை பார்ப்பாங்க. அங்கே எல்லாமே நவீனம்தான் ஜாஸ்தி தவிர பழமை எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனையிலேயே நம்மெல்லாம் இருப்போம். ஆனால் மிக பழமையான கோயில்கள் எல்லாம் சென்னைக்குள்ளே இருக்குது அப்படின்றது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போது கும்பகோணத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது கோவில் நகரம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். திருச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அதுவும் கோவில் நகரம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சென்னையே அப்படி ஒரு நகரம்தான்றது உண்மையிலேயே நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி அப்படியான கோயில்கள்லாம் இங்கே உருவாச்சு? ஒவ்வொரு கோயிலும் 1000 வருஷம் பழமையானது, 500 வருடம் பழமையானது அப்படின்னு ரொம்ப தொன்மையான கோயில்கள் தான் இருந்திருக்கு. நரசிம்மர் கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இதெல்லாம் பல்லவர் காலத்தில் உருவானதுன்னு தான் சொல்லிக்குவாங்க. அதில் நேர்கோட்டு நரசிம்மர் அப்படின்ட்டு பரிக்கல், சிங்கிரிக்குடி, பூவரசங்குப்பம் அப்படின்னு இந்த 3 கோயில்களை பற்றி ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் நம்முடைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். இந்த 3 கோயில்களுக்கும் ஒரே நாளில் போய் தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்கள்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. இதே போல நேர்கோட்டில் உள்ள நரசிம்மர் கோயில் சென்னையில் ஒரு கோயில் இருக்குன்றது ரொம்ப பேருக்கு தெரியாது. இது எங்கே இருக்குன்னா ராமாபுரம் அப்படின்ற மெட்ராஸில் ரொம்ப ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த ராமாபுரத்தில் அந்த கோயில் 1000 வருடத்து கோயில். அது 1000 வருடத்து கோயில்ன்ட்டு 1982 தொல்லியல் துறை பண்ண ஆய்வின் மூலமாக இது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி அங்கே ஒரு கல்வெட்டே இருக்கு. அப்பேற்பட்ட பழமையான கோயில். ஆனால் அது இன்னைக்கு சின்ன கோயிலாக இருக்கு. சுற்றி வீடுகள் வந்துருச்சு. வீடுகள் நடுவில் அது சின்னதாக காட்சி அளிக்குது. இங்கே ராமாபுரத்தில் ஒரு நரசிம்மர் கோயில் இருக்கு. சரி, இன்னும் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா நேர்கோட்டில் ராமாபுரம், அடுத்து நரசிங்கபுரம், மூணாவதாக சோளிங்கபுரம். இது 3 இடத்துல இருக்கிறதும் லக்ஷ்மி நரசிம்மர் தான். இதுல முதல் கோயிலான இந்த ராமாபுரத்தில் இருக்கிறது லக்ஷ்மி நரசிம்மர். அடுத்து நரசிங்கபுரத்தில் இருக்கிறதும் லக்ஷ்மி நரசிம்மர். ஆனால் சோளிங்கபுரம்னு சொல்லக்கூடிய சோளிங்கர்ல இருக்கிறது லக்ஷ்மி நரசிம்மர் அல்ல. ஆனால் ரெக்கார்டில் எப்படி இருக்கு அப்படின்னா அது கீழே ஒரு சாமி இருக்கு, மலை மேலே ஒரு சாமி இருக்கு. கீழே உள்ள சுவாமி லக்ஷ்மி நரசிம்மராக வராங்க. அவங்க ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இந்த 3 தான் ஆதி காலத்திலிருந்து கணக்கில் வந்திருக்கு. அதுல குறிப்பா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராமாபுரம் நரசிம்மர் கோயில்ல அப்படி என்ன சிறப்பு? இந்த கோவில்கள் பல்லவர் காலத்துல உருவானதாக சொல்றாங்க. அதுவும் நேர்கோட்டில் அமைஞ்சதும் பெரிய அதிசயம். அந்த காலத்துல இப்படி ஒரே நேர்ல வர மாதிரி 3 கோயில்களை நிர்மாணிக்கிறதுன்றது ரொம்ப சாத்தியம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு டெக்னாலஜியெல்லாம் ரொம்ப கம்மி தான், அல்லது இல்லவே இல்லை. இந்த பல்லவர் காலத்துல எதுக்காக நரசிம்மர் கோவில் அதிகமாக உருவாக்குனாங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பயங்களை போக்குறதுக்காக, எல்லா பாதுகாப்புக்காகவும், அதுவும் இல்லாமல் இவங்க போருக்கு போகிற காலத்தில் ஒரு பாதுகாப்பு கவசமாக வேலை செய்யணுன்றதுக்காகவும் இவங்க அங்கங்கே அங்கங்கே நரசிம்மர் கோயிலை இவங்க நிர்மாணிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆதி காலத்தில் இந்த கோயில் காட்டுக்கு நடுவில் இருந்திருக்கு. இவங்க விவரம் தெரிஞ்சு இந்த கோயிலெல்லாம் அதை சரி பண்ணும் காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே சர்ப்பங்களாக அங்கே இருந்திருக்கு. நாகங்கள் நிறைந்த இடமா இந்த ராமாபுரம் லட்சுமி நரசிம்மர் கோயில் விளங்கியிருக்கு. ஆதி காலத்தில் இரண்டே சாமி தான் அங்கே இருந்திருக்கு. ஒன்று லட்சுமி நரசிம்மர், இன்னொன்று அமிர்தவல்லி தாயார். இந்த இரண்டு சாமி மட்டும்தான் இருந்தது. பிற்காலங்களில் வந்தப்போ இந்த பரிவார தெய்வங்கள் எல்லாம் அங்கே வச்சதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இன்னும் என்ன பெரிய அதிசயம் அப்படின்னா, இன்னைக்கும் அந்த கோவிலில் சில விஷயங்கள் நாகத்தின் அடிப்படையில் வச்சு தான் செய்கிறாங்க. இந்த கோயிலில் வாகனமே சேஷ வாகனம் தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இதில் என்ன பெரிய விசேஷம், அந்த சேஷ வாகனத்தை செஞ்சு கொடுத்த ஒரு பேர் நாகராஜனா. இந்த கோவிலில் உள்ள அதே அர்ச்சகர் சொல்கிறார். அந்த அர்ச்சகர் பேர் என்ன தெரியுங்களா? அவர் பேரும் லட்சுமி நரசிம்மர் தான். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு இடம். இந்த இடத்துக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி அவங்க போய் அந்த கோயிலில் காரியம் நிறைவேறின அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் இதுக்கு முன்னே ஒரு 4-5 முறை போயிருப்பேனே தவிர அந்த கோயிலை பற்றி நான் நிறைய பேருக்கு சொல்லி அந்த கோயிலுக்கு அனுப்பியிருக்கிறேன். அவங்களும் போய் அதில் பலனடைஞ்சிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 10 வருடமாக குழந்தை இல்லாத ஒரு தம்பதிக்கு அந்த கோயிலுக்கு தொடர்ந்து போய் வந்து அப்புறம் அவங்க கன்சீவ் ஆன சம்பவங்களும் நடந்திருக்கு. இன்னொருத்தர் வேலை பறிபோன வேலை, அந்த வேலை இனிமே திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் பொழுது நான் ஒரு கேஸ் போடுறதுக்கு உண்டான முயற்சியில் இருந்தார். இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் வழக்கு தொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தப்ப இவரும் அதே போல் செஞ்சு அந்த கோயிலுக்கு போன பிறகு இவர் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு போட்டிருக்கிறத பார்த்த உடனே அந்த கம்பெனியில் கூப்பிட்டு, இல்லை இல்லை நீங்கள் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கோங்க, நாங்கள் பழையபடி உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இந்த கோவிலுக்கு நான் என்னுடைய மனைவி அழைச்சிட்டு ஒரு முறை போகிறேன். போகும்போது இந்த சம்பவங்களை பற்றி சொல்கிறேன். இந்த கோவில் ரொம்ப அதிசயமான கோவில் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன். அப்போ போகும் பொழுது என்னாச்சு அப்படின்னா, மணி இரவு பூட்டுற நேரம் ஆகி போச்சு. அப்போ நான் சொல்கிறேன் அவங்கள்ட்ட, நம்ம போய் சேர்றதுக்குள்ளே கோயிலை பூட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன நினச்சி சொன்னாங்களோ, இல்லை இல்லை நரசிம்மர் எனக்காக காத்துட்ருப்பார் அப்படின்னாங்க. ஆமாம், உங்களுக்காக நரசிம்மர் காத்துட்ருக்கிறார் அப்படின்னு நானும் ஒரு கிண்டல் பண்ணிட்டு விட்டுட்டேன். இந்த மெட்ரோ ட்ரெயின் பணி நடக்கிறதுனால எங்கெங்கேயோ சுற்றி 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 போய் சேர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. லேட் ஆனோன்னா வாசலில் அவசர அவசரமாக பூ வாங்கிக்கிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது அங்கே இருந்த அந்த அர்ச்சகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வேறு யாராவது ஒரு லேடிஸ் இருந்தாங்களான்னு கேட்குறாரு. என் மனைவிட்ட கேட்குறாரு. வேறு யாரும் இல்லை, நாங்கள் இப்போ தான் வரோம், வாசலில் யாரும் நிற்கிறாங்களான்னு கேட்டார். யாரும் நிற்கல, நாங்கள் தான் வரோம் அப்படின்னோடனே, இந்த பூ முதல்ல நீங்கள் உங்கள் தலையில் வைங்கன்னு சொல்லி அவரு ஒரு பூ கொடுத்தார்.
அப்போ இவங்க வாங்கி பூ வாங்கி அவங்க தலையில் வைக்கணும்னு அவர் சொல்கிறாரு, சுவாமிக்கு இவ்வளோ பூ வாங்கிட்டு வரீங்க, உங்கள் தலையில் பூ இல்லை பாருங்கள், நான் இந்த பக்கம் திரும்பி நான் நிற்கும் பொழுது 3 பெண்கள் இங்கே நிற்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் நான் 3ஆ பூவை கட் பண்ணேன். இங்கே திரும்பி பார்க்குற 2 பேர் தான் நிற்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இன்னொருத்தங்க நின்னாங்களே எங்கன்னு கேட்குறேன், இல்லைன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக நீங்கள் 3வது ஆளாக நீங்கள் உள்ளே வர்றீங்க, இது உங்களுக்குரிய பூ தான், இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. உண்மையிலே நான்லாம் சிலுத்து போயிட்டேன். மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி அது நடந்தது, அது எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருந்தால் கூட இப்படி கண்ணுக்கு எதிர இப்படி ஒரு சம்பவம், அங்கே 3 பெண்கள் இருக்கிறதாக அவர் நினச்சிட்டு 3 துண்டுகளாக அந்த பூக்களை வெட்டியிருக்கிறார். ஆனால் 2 பெண்கள் தான் அங்கே இருந்திருக்காங்க, மூன்றாவதாக நாங்கள் அப்போ தான் போய் சேர்றோம். அவருமே இது ஒரு ஆச்சரியமாக நினச்சிட்டு எங்களுக்கு கொஞ்சம் விசேஷமாக அவர் அந்த தீபாராதனை காமிச்சார். காமிக்கும் பொழுது அங்கே பெருமாள் கிட்ட இருந்து ஒரு தாமரைப்பூ கீழே விழுந்தது. அவர் கீழே விழுந்த தாமரைப்பூவை அப்படியே அவர் எடுத்து கொண்டு வந்து எங்ககிட்டயே கொடுத்து, இது உங்களுக்காக தான் அவர் பெருமாள் கீழே போட்டிருக்கிறாரு, இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே ரொம்ப சிலிர்ப்பான அனுபவமாக இருந்தது. இந்த விஞ்ஞானத்தெல்லாம் கண்ணால் அளக்க முடியாது, வேற எந்த பொருளை கொண்டும் அளக்க முடியாது. இது உணர்ந்தாலும் மட்டும்தான் முடியும், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் முடியும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட அதற்குள்ள இறைவன் எவ்வளோ பெரிய விஷயங்களை புகுத்தி இருக்கான்றது, அந்த கோயில் இன்னும் உயிரோட்டமாக இருக்குன்றதுக்கு அடையாளமாக இந்த கோயில் இன்னைக்கும் ராமாபுரத்தில் நமக்காகவே காத்துட்ருக்கு. இந்த கோயிலுக்கு போய் வரும்பொழுது பல சிக்கல்களை நம்ம சரி பண்ணிட முடியும். ராமாபுரம் அப்படின்ற இடம் வந்து புதனும் சூரியனும் சனியும் உண்டான இடம். அதே போல் இந்த பெருமாளும் அதே புதன் சூரியன் சனிக்கு உண்டானது தான். இந்த கோயிலுக்கு போய் வரும்பொழுது என்ன மாதிரியான சங்கடங்கள்லாம் தீரும்? கடன் பிரச்சனையினால் ரொம்ப அவதிப்படுறவங்க இந்த கோயிலுக்கு நிச்சயம் போகலாம். அதே போல் அரசியல், அரசாங்கம் மற்றும் உயர் பதவி, இந்த பதவிகளில் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு நிச்சயம் போகலாம். நீண்ட காலமாக குழந்தை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் இந்த சூரியன் புதன் சனி தொடர்பில் இருந்து அல்லது அவங்களுடைய முகூர்த்த லக்னத்தில் இதே கிரகங்கள் தொடர்பில் இருந்தால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு கண் கூட கை மேலே பலன் நடக்குது. இது போல் அதிசயமான கோயில்கள் எல்லா இடத்துலையும் ஒளிஞ்சிருக்கு. மெட்ராஸ்குள்ளேயுமே நிறைய சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா 1000 வருடத்து கோயில்கள்லாம் ரொம்ப அசால்ட்டாக இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு கோயிலாக நான் வெளியே சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.